வணக்கம். இலங்கையின் ஆய்வு செய்திகளிற்காக நான் ஹரிணி. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வடக்கு கிழக்கில் பாரம்பரிய தமிழ் கட்சிகளுக்கு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இப்போது மற்றுமொரு தேர்தல் வரப்போவது அவர்களுக்கு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. ஆம், விரைவில் வரப்போகிறது உள்ளூராட்சி சபை தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல்களில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தேசிய கட்சிகளை சிங்கள கட்சிகள் என்று ஒதுக்கிவிடுவதே கடந்த கால நடைமுறை. அதனால் பாரம்பரிய தமிழ் கட்சிகளின் பாட்டில் அடைமழை பொழிந்து கொண்டிருந்தது. தமிழ் எம்பிக்கள் நாம் என்ன செய்தாலும் செய்யாவிட்டாலும் தேர்தல் என்று வரும்போது மக்கள் எமக்கு தானே வாக்களிப்பார்கள் என்று இருமாப்புடன் சுற்றி கொண்டு இருந்தார்கள். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அதை தலைகீழாக புரட்டி போட்டுவிட்டது. மக்கள் எமக்கு தானே வாக்களிப்பார்கள் என்பதெல்லாம் பழைய தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அது ஒரு அழகிய நிலா காலமாக மாறிவிட்டது. நிகழ்காலத்தில் யதார்த்தம் வேறு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி வடக்கிலும் கிழக்கிலும் மகத்தான வெற்றி பெற்று ஆசனங்களை வாரிக்கொண்டு போனது. அது தவிர யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழு ஆசனத்தை வென்று பாரம்பரிய தமிழ் கட்சிகளின் வயிற்றில் புலியை கரைத்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெற்றது பல தசாப்தங்களின் பின் இதுவே முதல் தடவை. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் வெற்றியை எந்த ஒரு பாரம்பரிய தமிழ் கட்சியும் எதிர்பார்க்கவில்லை. அந்த அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கப்பட்ட நிலையில் பாரம்பரிய தமிழ் கட்சிகளுக்கு இப்போது அடுத்த சோதனை வந்துள்ளது. அதுதான் உள்ளூராட்சி சபை தேர்தல். அதுவும் மிக விரைவில் வரப்போகிறது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா இப்போது அர்ஜுனா எம்பி உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமது ஆட்கள் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இதிலும் எமது பாரம்பரிய தமிழ் கட்சிகள் கோட்டை விட்டால் அவர்களது அரசியல் எதிர்காலமே இருண்டுவிடும். உள்ளூராட்சி சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்திருக்க வேண்டும். ஆனால் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்த நிலையில் பல இழுபறிகள் காரணமாக இப்போது நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கும் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்குமான உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் சட்டமூலத்தின் திருத்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்திற்கு விரைவில் நாடாளுமன்றத்தின் அங்கீகாரம் கிடைக்கும் என அமைச்சர் சந்தன அபேவர்தன நம்பிக்கை வெளியிட்டுள்ளதாக மௌபிம பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை ஏப்ரல் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னதாக நடத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித தடைகளும் இல்லை என தெரிவித்த அமைச்சர் சந்தன அபேவர்தன தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைய தேவையான நிதியை வழங்குவதற்கு அரசாங்கத்தினால் முடிந்துள்ளதாக தெரிவித்தார்.
ஏப்ரல் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு முன்னதாக தேர்தல் நடக்கும் என்றால் அதற்கு சில மாதங்களே கால அவகாசம் உள்ளது. வைத்திய ராமநாதன் அர்ஜுனா எம்பி வடக்கு கிழக்கு முழுவதிலும் ஆட்களை திரட்டி போட்டியிட வைக்காவிட்டாலும் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் குறிப்பிட்ட சில இடங்களில் தமது ஆட்களை இறக்கி போட்டியிட்டால் கணிசமாக வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. உதாரணமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சாவகச்சேரி தொகுதியில் அனைத்து கட்சிகளையும் விட அவருக்கே அதிக எண்ணிக்கையில் வாக்குகள் கிடைத்தது. தமக்கு ஏற்பட்டுள்ள அபாயத்தை பாரம்பரிய தமிழ் கட்சிகள் உணர்ந்து கொண்டுள்ளன. அதனால்தான் இதுவரை காலமும் தனித்து அரசியல் செய்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்போது இறங்கி வந்து அனைத்து தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தியும் வைத்திய ராமநாதன் அர்ஜுனா எம்பியின் சுயேட்சை குழுவும் இதிலும் வெற்றியை வாரிக்கொண்டு சென்று விடலாம். அதனால் தமிழ் கட்சிகள் பிரிந்து நின்று வாக்குகளை பிரிக்காமல் ஒன்றாக போட்டியிட பார்க்கிறார்கள். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காகவே இப்படி அவசரப்படுகிறார்கள் என்று வெளியே காட்டிக்கொள்ளாமல் வேறு காரணம் காட்டுகிறார்கள். அனுர அரசு கொண்டு வர உத்தேசித்திருக்கும் புதிய அரசமைப்பில் தமிழர்களுக்கான தீர்வு அறவே அற்றுப்போகும் என்ற சூழல் உருவாகி வருவதாக குறிப்பிட்டுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தற்போது அனைத்து தமிழ் கட்சிகளையும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக உத்தியோகபூர்வமற்ற சந்திப்புகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஈடுபட்டுள்ளார். அதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருடன் அவர் சந்திப்பை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய நிலையில் அதற்கு ஆரம்பத்திலேயே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. பூதம் எங்கே கிளம்பியதென்றால் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஸ்ரீதரனுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் சந்திப்பை மேற்கொள்ள கட்சி சார்பில் அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரன் அனுர அரசு கொண்டுவர உத்தேசித்துள்ள புதிய அரசமைப்பு தொடர்பாகத்தான் நான்கு தடவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். அவருக்கு கட்சி ஜனாதிபதியுடன் சந்திக்க அனுமதி வழங்கியதா என மக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். தமிழரசு கட்சிக்கு உள்ளேயே ஒற்றுமை கிடையாது. அதன் முக்கியஸ்தர்கள் நவகிரகம் போல ஒவ்வொரு திசையிலும் பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். இந்த லட்சணத்தில் தமிழக கட்சிகளை ஒன்றிணைக்க முடியுமா? வைத்திய ராமநாதன் அர்ஜுனா எம்பியின் சுயேட்சை குழு உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றி பெற கணிசமான வாய்ப்பு உள்ளதை மறுக்க முடியாது. அதற்கான வேலைகளை உடனடியாக அர்ஜுனா எம்பி தொடங்கினால் அது நிச்சயம் சாத்தியமாகும்.